Governor's Helicopter என்ற நூலினை பெற்றுக்கொண்ட முனைவர் ஜே jeyaranjan அவர்கள் திட்டக்குழு தலைவர் உரையாற்ற வருகிறார்.
திட்டக்குழு தலைவர் நான் இல்லை, திட்டக்குழுடைய தலைவர் வந்து முதலமைச்சர். மாற்றி சொல்லி நம்மளை எங்கேயும் சிக்கல் விட்டுறாங்க. இந்த இரு நூல்கள் வெளியீட்டு விழா, இந்த விழாவிற்கு தலைமை வகித்து நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் பவா செல்லதுரை அவரெல்லாம் நிகழ்ச்சியில் முதல்ல பேசவே விடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கதை எல்லாத்தையும் அவரே சொல்லி முடிச்சிட்டார். நான் எதை பற்றி பேசுறது? ஹெலிகாப்டர், கவர்னர் ஹெலிகாப்டரை பற்றி, முள்முடியை பற்றி. அடுத்து நூல்களை வெளியிட்டு சிறப்புரையாற்றக்கூடிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கரும்பலகை கதைகளை பற்றி நூலை பெற்றுக்கொண்டு இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய உயர் திரு எம் எஸ் சண்முகம் ஐஏஎஸ் அவர்களே, எனக்கு பிறகு ஏற்புரையாற்ற இருக்கக்கூடிய எழுத்தாளர் எஸ்கேபி கருணா, தொகுப்பாசிரியர் இளம்பருதி மற்றும் நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய எமரால்டு ஒளிவண்ணன், வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய பூவிதழ் உமேஷ் மற்றும் இங்கு திரளாக கூடியிருக்கக்கூடிய இலக்கிய ஆர்வலர்கள், நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கதையை பற்றி, இந்த கதை புத்தகத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த புத்தகத்தை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்னு கேட்டிங்கனாக்கா, நான் கருணாட்டியும் கேட்டிருக்கேன், பவாட்டியும் கேட்டிருக்கேன், இது கதையா கட்டுரையா அப்படின்ட்டு. சரின்னு என்ன பண்ணேன், இந்த கேள்விக்கு எங்கடா பதில் தேடுறதுன்னு பார்த்துட்டு நேற்று இரவு தான், பல முறை அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன். நேற்று இரவு மறுபடியும் உட்காந்து ஆறாவது முறையோ ஏழாவது முறையோ பா அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தபோது முன்னாடி ஒரு பக்கத்தில் வந்து அவங்க நூலை பற்றி இருக்கக்கூடிய குறிப்புகள்லாம் கொடுக்கணும் இல்லையா, எத்தனை பக்கம் இருக்குது, என்ன பேப்பரில் பிரிண்ட் பண்ணாங்க, யாருக்கு உரிமை இருக்குது அப்படின்ட்டு. அதில் வந்து வகைப்படுத்தணும். வகைப்படுத்தும் போது இவங்க எப்படி வகைப்படுத்திருக்காங்கன்னு பாருங்களேன். Governor helicopter short stories and articles. என்ன அப்போது நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது என்னென்ன இது வந்து நாவலா இதுவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கருணா வந்து தன்னுடைய உரை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவர் ஒரு இது எழுதுவார்ல, அதாவது அவரை பற்றி ஏன் அந்த ஒன்று புக் புக்கு எழுதியிருக்கோம் அப்படிங்கிறது, நான் நுனிக்கரும்பின் ருசி அப்படின்ட்டு. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதே கேள்வி அவரும் கேட்டதுக்கு பதில் சொல்கிறார். கதையா கட்டுரையா என்னை வகைப்படுத்த முடியாத வகையில் என் எழுத்து அமைந்திருப்பது வெகு இயல்பானது. நான் எழுதிய கட்டுரைகளில் கொஞ்சம் புனைவும் கதைகளில் கொஞ்சம் நானும் இருப்பதை என்னுள் இருக்கும் வாசகன் அடையாளம் கண்டு புன்னகைக்கிறான். தேர்ந்த வாசகர்களாகிய உங்களுக்கும் அந்த இடங்கள் மிகச் சுலபமாக பிடிபடும் என நம்புகிறேன். இது வந்து எஸ்கேபி கருணாவுடைய வார்த்தை. இது வந்து கருணாவுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் நினைக்கிறேன், ஆங்கில இந்து பத்திரிகையில் மோகமுள் நாவல் நடைபெற்ற கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய துக்காம்பாளையம் தெருவில் இருக்கக்கூடிய யமுனாவினுடைய வீட்டிற்கு அந்த வீடு இன்னும் இருக்கிறதுன்னு கோலப்பன் ஒரு கட்டுரை எழுதினாப்புல. கோலப்பனுக்கு ஃபோன் பண்ணேன், ஐயோ சும்மா நிஜமாக தானே கதை விடுறியா அப்படின்ட்டு. கோலப்பன் என்ன பண்ணாப்புலன்னா, இந்த பிறகு நான் கதையெல்லாம் ஒன்றும் சொல்ல, ஜானகிராமன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கல்கியில் வந்து மோகமுள் நாவல் பிறந்த கதைன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையினுடைய காப்பி உங்களுக்கு அனுப்புறேன், நீங்கள் படிச்சு பாருங்கன்ட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஜானகிராமன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, யாரையெல்லாம் அவர் வந்து பார்த்திருக்கிறார், அந்த மோகமுள் படித்தவர்கள் எல்லாம் தெரியும், அதில் வந்து என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் இருக்கின்றன அப்படிங்கிறது எல்லாம் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே நடந்த விஷயங்கள் தான். அது வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த எழுத்து நடை யாரிடமிருந்து பெற்றேன், அதில் இருக்கக்கூடிய எள்ளல் யாரிடமிருந்து பெற்றேன், அதற்கு துல்லியமான அவதாரிப்பை யாரிடமிருந்து பெற்றேன், அதுக்கப்புறம் வந்து பல பாத்திரங்கள், சம்பவங்கள், இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் கண்ணாடி பாட்டியும் கண்டு ரசித்தவை தான். அது வந்து நான் வந்து முழுதாக கற்பனையெல்லாம் நான் ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து அதில் வரக்கூடிய ஆசிரியர்கள், அதில் வந்து எந்தெந்த ஆசிரியர் யாரெல்லாம் வந்து இவருக்கு ஆசீர்வாதம் அளித்தார்கள் அப்படின்ட்டு, எப்படின்னா நீ உருப்பட மாட்டேன், உனக்கு கணக்கு வராது, கட்டுரைகளை வந்து அதிக அதிக பிரசங்கித்தனமாக எழுதிட்டு இருக்கேன்னு சொல்ல ஆசிரியர்கள். அதுக்கு பிறகு அந்த நாவலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பா பாட்டு சொல்லிக் கொடுக்கக்கூடிய, இசை சொல்லித் தரக்கூடியவரை வந்து ஒரு பெரிய மகான் மகான் மாதிரி காட்டியிருப்பார். அது யார்கிட்ட இருந்து அந்த இன்ஸ்பிரேஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் போய் ஒருத்தர்ட்ட பாட்டு கட்டிட்டு இருக்கார், உமையாபுரம் சுவாமிநாத ஐயர்னு. அவரை பற்றி கூட கோலப்பன் இன்னொரு கட்டுரை எழுதியிருந்தாப்புல ஹிந்துல. அவர் வந்து என்ன செய்யறாருனாக்கா, அதை வந்து இசையை வந்து ஒரு தியானமாக பார்க்கிறார். அடுத்தது பிறகு வந்து க கும்பகோணம் கல்லூரியில் அவர் படிக்கும் பொழுது அவர் கிடைத்த நண்பன், அந்த நண்பன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எந்த பெண்ணையும் வந்து ஒரு தெய்வமாக நினைத்து பூஜிக்கக்கூடிய ஒருவனாக இருக்கிறான். அதுதான் அந்த கதையிலையும் அதே மாதிரி வரும். அதுபோல் அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து என்ன கேட்டீங்கன்னாக்கா தொடர்ந்து அதில் வந்து இப்படியாக அவர் எதெல்லாம் தொட்டு செல்கிறாரோ அந்த நாவலில், இதெல்லாம் நான் பார்த்தது, பழகியது, கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அது கருவனுடைய அந்த கதையுடைய மொத்த கரு இருக்குல்ல, அதுதான் இன்னும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது கோலப்பன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எழுதுவான் என்னன்னா, இந்த பெண் இந்த மாதிரி ஒரு பெண் வாழ்ந்தார்கள், அந்த வீட்டில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, ஞானராஜசேகரன் வந்து அது மோகமுல்லை படமாக எடுக்கும் பொழுது, கும்பகோணத்துக்கு போகும்பொழுது அது கரிச்சான் குஞ்சு இருக்கிறார். கரிச்சான் குஞ்சு என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீ வேணா அந்த அம்மாவை பார்க்குறியான்னு கேட்கிறார். மூணு பெண்களோட அதே வீட்டில் அவர் வசித்து கொண்டிருக்கிறார்கள், நீ அந்த அம்மாவை பார்க்குறியா? அந்த அம்மா தான் இன்ஸ்பிரேஷன். யாருக்கு? யமுனா. யமுனாங்கிற கேரக்டருக்கு அதான் இன்ஸ்பிரேஷன். அவங்க இன்னும் உயிரோட இருக்காங்க, பார்க்குறியான்னு சொல்லும்போது ஞானராஜசேகரன் என்ன சொல்றாப்புல, வேணாம் வேணாம், நான் மோகமுள்ள படிச்சுட்டு யமுனாவை பற்றி எனக்கு ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது, நான் இதை பார்த்துட்டு நான் வேற ஏதாவது ஆகிட்டேன்னா என்ன பண்ணுறது? அதை ஜானகிராமன் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல எழுதியிருக்காரு. என்ன எழுதுறாரு? என்னை விட எட்டு அதிகமான ஒரு பெண், நன்றாக படித்தவள், நல்ல வடித்தெடுத்த அழகு, அடிக்கடி அவளோட பேசி பழகும் வாய்ப்பு கிடைத்தது, ஆழ்ந்த அமைதியும் புத்தி கூர்மையும் எதையும் கண்டு வியந்து விடாத அழுத்தமும் நிறைந்த அவள் மரியாதையாக போற்றத் தொடங்கினேன். கடைசியில் அது மோகமாக மாறி அவள் அதை தெரிந்து கொண்டு என்னை பார்த்து சிரித்து விட்டு போய் ஒரு வருஷம் கழித்து யாரோ ஒரு மின்சார மின்சார இன்ஜினியரை கல்யாணம் பண்ணி கொண்ட செய்தியை கேட்டபோது, அதுதான் கதை. அதை வந்து அவர் அறுபத்தி ஒண்ணுல எழுதியிருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா இதெல்லாம் நிஜம்தான்ட்டு. அதனால வந்து நம்ம கருணா வந்து இருக்கக்கூடிய இது இருக்குல்ல, இது கட்டுரையா கதையா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றி கருணா கவலைப்பட வேண்டாம். அவர் வந்து இதே பாணியில் வந்து தொடர்ந்து அவர் பயணிக்க வேண்டும் என்று கர்நாடகா நான் பல முறை சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாதிரி வந்து இதற்கு முன்னுரை எழுதியிருக்கக்கூடிய முத்துலிங்கம் அவர்கள் சொல்லியிருப்பது போல், முத்துலிங்கத்தை படித்தாலும் நமக்கு அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அது வந்து உண்மை கலந்த நாட்குறிப்புகள் புத்தகத்தை எடுத்து படித்தோம்னா என்ன சார் நிஜமாவே இது பண்ணியிருக்காரா இல்லை என்னன்னு ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வேர்ல்டு பேங்க்ல இருந்திருக்காரு, யூஎன் ஆர்கனைசேஷன்ல இருந்திருக்காரு, உலகத்தில் பல நாடுகளில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அலுவல் சம்மந்தமாக எந்தெந்த நாடுகள் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரோ, பாகிஸ்தானில் ஆரம்பித்து ஆப்பிரிக்காவில் ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து ஆரம்பித்து கனடாவை பற்றி எல்லா இடங்கள்லையும் அங்கங்கே இருக்கக்கூடிய அவருடைய கலாச்சாரம், அவருடைய கூறுகள், அங்கே வசிப்பவர்களுடைய உணவு, அவருடைய பழக்க வழக்கங்கள், அதுலேருந்து இவர் இருக்கக்கூடிய வேறுபாடு எப்படி அப்படின்ட்டு, அதே மாதிரி எழுதக்கூடிய இது இருக்குல்ல ஸ்டைலு, அது இருக்கக்கூடிய ஒரு இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கடைசியில் முடிக்கும்போது ஒரு லைனில் வந்து அந்த கதையினுடைய போக்கையை மாற்றுறது அப்படிங்கிறது வந்து மிக எளிமையாக செய்து விட்டு போவார். அதற்கெல்லாம் முன்னாடி இதெல்லாம் படிக்கிறதெல்லாம் இப்போ, அதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல கல்லூரியில் படிக்கும்போது க பள்ளி கல்வியை முடித்து பள்ளியிலேயோ அல்லது கல்லூரியிலையோ இது போன்ற ஒரு எழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுஜாதா தான் அறிமுகம் அதுக்கு. அப்போ வந்து நம்மளுக்கெல்லாம் சுஜாதா காசு கொடுத்து வாங்குறதுக்கெல்லாம் வசதி கிடையாது. அப்போல்லாம் அவர் ஒரு பையன் வச்சுருப்பான், அவன் வந்து அவன் தான் அந்த ஊர்லேயே வந்து ரொம்ப செல்வாக்கு மிக்கவனாக இருப்பான். ஏன்னா சுஜாதா புக்கு அவன்கிட்ட இருக்குல்ல, அதனால் அவனை ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு அவன்கிட்ட இருக்க புக்கை வாங்கி படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நிகழ்வு அது. அந்த மாதிரி வந்து அதில் ஆரம்பித்து அந்த எழுத்து இன்ஸ்பயர் ஆகி பிற்காலத்தில் ஆங்கில நாவல்கள்லாம் படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. என்ன தெரிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டைல்லாம் எங்கேருந்து பெ பெற்றுக்கொள்ளப்படுகின்றன அப்படிங்கிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுஜாதா எப்படி முடிப்பார், கடைசி நேரில் முடிக்கிறதுலாம் எருமை மேலே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம், ஓ இங்கேருந்து அவர் இருக்கிறதா அங்கேருந்து இருக்கிறதா அப்படிங்கிற அந்த ஸ்டைல் இருக்குல்ல ப்ரெசன்டேஷன். ஆனால் அது ரொம்ப புதிது. என்ன புதிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய நாவல் தமிழில் வந்தக்கூடிய நாவலெல்லாம் படித்து விட்டு சுஜாதாவை திரும்ப படித்தோம்னாக்கா நமக்கு ஆச்சரியமாக இருக்க முடியும். அது எப்படின்னா அந்த ஒரு திறன் இருக்குல்ல, அது ரொம்ப ஆச்சரியமான திறன். நான் அன்னைக்கு கூட கர்நாடகா சொல்லிட்டு இருந்தேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, சுஜாதாவுடைய ஸ்ரீரங்கத்து தேவதைகள், அதுக்கப்புறம் வந்து முத்துலிங்கத்தினுடைய உண்மை கலந்த நாட்குறிப்புகள், தீஜாவுடைய நாவல் நாவலிஸ்டாவோட வந்து அவருடைய சிறுகதைகள் எனக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும். அந்த சிறுகதைகள் அதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனை தடவை வேணாலும் திரும்பி திரும்பி படிக்கலாம். அந்த வகையில் நான் கர்நாடகா சொன்னேன், இந்த புக்கை வந்து நான் ஆறாவது தடவை படித்தேன் அப்படின்ட்டு. எந்த புக்கை? இந்த தொகுப்பு இருக்குல்ல இது, இந்த புக்கை எப்படி படித்தேங்கிறது முதல்ல சொல்லணும் உங்களுக்கு. நான் வந்து மாநில திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு நான் அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாருமே, உங்களுக்கு நிறைய பேர் எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கும் உங்களுக்கு என்ன நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து ரொம்ப லேட்டாக வந்து பொது பொதுவெளிக்கு வந்தார் இல்லையா, மீடியாவிலேயே தான் என்ன எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீர்கள். அதுபோல தான் எங்கள் அறிமுகம் எல்லாமே. இது எனக்கு என்ன பவாவெல்லாம் தெரியும் போது எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமா, இல்லையா? பவாங்கிற எழுத்தாளர் இருக்காருன்னு தெரியும், ஆனால் யாரும் நேரில் பார்த்ததில்லை, பேசுனதில்லை. அந்த மாதிரி தான் ஒரு அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் கருணா வந்து என்னை பார்ப்பதற்காக இதுக்கு வராரு அலுவலகத்துக்கு. வந்துட்டு என்ன பண்ணாருன்னா பேசிக்கலாம் இருந்துட்டு, ஆனால் அந்த ஒரு கட்சி அந்த ஒரு இது இருக்குல்ல, ஒரு அஃபினிட்டி இருக்கும் அந்த அளவில் தான். அப்போ கருணா வந்து எழுத்தாளர்னா எனக்கு தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து எந்த சோஷியல் மீடியாலையும் இல்லாதனால எனக்கு வந்து இவர் எழுதுவாருனோ அல்லது வந்து இது மாதிரிலாம் பேசுகிறாங்கிறதுலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அவர் வந்து பார்த்துட்டு கிளம்பும்போது என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த புக்கை கொடுத்தார். புக்கை கொடுத்துட்டு இது வந்து நான் எழுதின க கதைகள் க கட்டுரைகள். யூஸ்வலாக யாராவது வந்து அவங்க எழுதுன்னு சொல்லி கொடுத்தா நான் படிக்கவே மாட்டேன். அது கருணா எப்படி என் முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன கண்டுபிடிச்சிட்டாருன்னா, இவன் படிக்க மாட்டான் போல் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணாருன்னா, எந்திரிச்சு கிளம்ப போகிற நேரத்துக்கு நீங்கள் அபவுட் லீவ் என்ன தெரியுமா பண்ணாரு, கதை விட்டு போயிட்டு திரும்பி வந்து என்ன சொன்னார், முழுசாக கதை எல்லாத்தையும் படிக்க வேணாம், ஒரே ஒரு கதையாவது படித்து பார்த்துக்கேன். எனக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா இவ்வளோ காமெண்ட்டாக ஒருத்தர் சொல்லிட்டு போறாரு, ஒரு நம்ம மூஞ்சியை நல்லா ரீட் பண்ணிட்டாரு போல, படிக்க மாட்டான் போல இருக்கு அப்படின்ட்டு. சரி இவ்வளோ இவ்வளோ சொல்லிட்டு போறாரு, அதுக்கு வந்து நம்ம ஒரு நியாயமாக நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன உடனே என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு படிக்க படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிச்சு இந்த தலைப்பை பார்த்துட்டு என்ன பண்ணேன், உள்ள திருப்பினாங்க இதே கதை இருந்தது, ஹெலிகாப்டர், இது Governor's Helicopter. படிக்க ஆரம்பித்தா சுவாரஸ்யம் என்னால் தாங்க முடியல. என்ன பண்ணேன், எல்லா வேலையும் நிறுத்திட்டு என்ன அன்று இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே எல்லா கதையும் படித்து முடிச்சிட்டேன். படித்து முடிச்சுட்டு அவருக்கு நம்பர் வாங்கி வச்சிருந்தேன். நைட்டு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டு அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னையா கதை இது, இந்த ஸ்கூலுக்கு வரணும், அதில் எழுதிய ஒரு ஸ்கூல் கதை இருக்குது, அந்த கதை வந்து அவங்க ஸ்கூலுக்கு போன கதை, அந்த அந்த கதையை நான் சொல்கிறேன். அதெல்லாம் கேட்டு நான் சொன்னேன், அந்த ஸ்கூலை பார்க்கணும் எனக்கு, என்ன உங்கள் காலேஜுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு வரிசையாக அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். சொல்லிட்டு இருந்தோன்னே அவர் எல்லாம் அவருக்கு வந்து அப்போ அப்போ தான் தெரிஞ்சது, என்ன சார் இதில் கொஞ்சம் உண்மை இருக்குது, கொஞ்சம் பொய் இருக்குது அப்படின்னு. அப்புறம் தான் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னு மற்றவர்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு, சரி இந்த மாதிரி ஒரு எழுத்து வகை அவருக்கு கைகூடி வந்திருக்கு. ஆனால் இவர் வந்து எழுதும் திறன் வந்து அவருக்கு ரொம்ப துல்லியமாக ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு பெரிய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் வந்து இது எழுதுறது நிறுத்தினார் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு க கை வர்றதுக்குள்ள எழுத்து கை வருவதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த எழுத்து கைகூடி அவருக்கு வந்திருக்கிறது. இதில் மொத்தம் வந்து பதினெட்டு கதைகளோ கட்டுரைகளோ எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள், அவர் சொல்கிற பணியில நானும் சொல்கிறேன், அது இருக்கிறது. அதில் ஒன்று ஒன்று ஒவ்வொரு தளத்தை தொ தொட்டு செல்கின்றன. இதில் ஒரு கதை வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட்டு கதை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு நிழல் மரியாதை. இதுவே வந்து ரொம்ப துல்லியமான ஒரு அவ அவதானிப்பு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து கர்நாடகாவில் போய் படிக்க போகிறாரு, இன்ஜினியரிங் படிக்க போகிறாரு. பெங்களூர்லேருந்து அடுத்த ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி அந்த கல்லூரிக்கு போய் சேர வேண்டும். ஒரு இரவு பொழுது இவரும் இவரோடு ச படிக்கக்கூடிய மாணவனும் இந்த பேருந்தில் ஏறி பயணிக்கிறார்கள். அதில் ஒரு ஐம்பது பேர் போகலாம் பஸ்ஸில் அப்படின்னாக்கா நூறு பேர் ஏறி தான் அந்த பஸ்ஸு போகுமா. போகும்பொழுது பெண்கள் அவ்வளோ பெண்களோ ஆண்களோ எந்த வேறுபாடுங்களும் அடிச்சு பிடிச்சி எவனுக்கு சீட் கிடைக்குதோ உட்காந்துக்க வேண்டியது தான். அது மாதிரி உட்காரும்பொழுது ஒரு நிறை மாத கர்ப்பிணி பெண்ணும் அவருடைய தாயாரும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர் எந்திரிச்சு அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாரு, இடத்த கொடுக்குறாங்க. அப்போ கூட வந்திருக்கக்கூடிய இவருடைய சக பயணி இருக்கார்ல மாணவர், அவர் வேண்டாம் வெறுப்பாக எழுந்திரிச்சு அவர் கொடுக்குறார்கள். அவர் ரெண்டு பேரும் வந்து பேசும் கன்னடத்தில் பேசக்கூடிய மொழி வந்து கருணாவுக்கு புரிகிறது. என்ன சொல்கிறாங்க அவங்க கேட்டீங்கன்னா, யாரோ நல்லவங்களுக்கு பிறந்த பையன் அவன், அதனால தான் எந்திரிச்சு சீட்டு கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு. அதை கட் பண்ணுங்க அந்த இடத்த. அடுத்தது வந்து அடுத்து சில ஆண்டுகள் கழித்து ஜப்பானுக்கு போகிறார். ஒரு ட்ராவல் இரவு இரவில் லேட்டாக வந்து கிளம்பி வேறு இடத்துல ஒரு இடத்துக்கு போய் கொண்டு இருக்கும் பொழுது கூட்டம், நிறைய கூட்டம் ட்ரெயினில். அதில் ரொம்ப வயதான மூதாட்டி, ஒரு எழுபது தொண்ணூறு வயசு இருக்கும். அந்த குளிரில் வந்து அவங்க எல்லா அணிகளும் அணிந்து கொண்டு வந்து நிற்கிறாங்க.
நம்ம ஊருக்கும் அவர்கள் ஊருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்னா, வயதானவர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி உதவி செய்வதை அவர்கள் விரும்புவதில்லை. என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்கக்கூடிய என்ன சூழ்நிலைலாம் வரும். அதனால் இவர் எப்படி அது நடந்து அதை எப்படி சமாளித்தாருங்கிறது இருக்குல்ல, அதை ரொம்ப நாசுக்காக எழுதிப்பார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதை இறங்க போகிற ஒரு மாதிரி அவர் அவங்கள ஐ கான்டாக்ட்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி போகிற ஒரு மாதிரி எந்திரிச்சு அவர் போய் அந்தாண்ட போய் நின்றுக்கிறாரு. அந்த அம்மா பார்த்துட்டு உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அப்படி லேசாக திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தோன்னா அவங்க பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஜப்பானிய வழக்கப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவர்கள் எப்படி வணக்கம் சொல்லுவாங்கனாக்கா, தலையை உடம்பை வளைத்து மலர் வணக்கம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. அப்போ வந்து அந்த மொழி இருக்குல்ல, அந்த உடல் மொழி வழியாக தான் ரெண்டு பேரும் பேசிக்கொள்கிறார்கள். அதுதான் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த நிழல் மரியாதை மரியாதை வந்து அந்த நிழல் நிழல் வழியாக வருகிறது அப்படிங்கிறது. அடுத்தது ரொம்ப கதை வந்து இந்த சுஜாதா நாட்குறிப்பு, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. இவருடைய ஆதர்சம். இவர் பெங்களூர் இது இது நிஜமாக கதையானா எனக்கு தெரியாது, என்கிட்ட கூட வேணா கர்நாடகா கேட்டுங்க. என்ன, பிற்காலத்தில் இவர் சுஜாதாவை சந்திக்கும் பொழுது அவர் சொல்றார், நீ எங்கே பெங்களூருக்கு வந்து படிக்க வந்தேன்? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு தடவை வந்து பெங்களூரில் சுஜாதாவும் கமலஹாசன் காரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்பொழுது இவர் ஆட்டோகிராஃப் வாங்க போகிறது கையில் பேனாவும் இல்லை, பென்சிலும் இல்லை, பேப்பரும் இல்லாமல் ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஓடி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து வேர்க்க ஒருவருக்கு ஆட்டோகிராஃப் வாங்கினது. கமலஹாசன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா, ஆட்டோகிராஃப் நம்மள்ட்ட தான் வாங்க போறாருன்னு நினச்சிக்கிட்டு சுஜாதா கொண்டே கொடுத்தோம். சுஜாதா என்ன பண்ணுறாரு, பேப்பர் அவர்கிட்ட தள்ளி விடுறாரு, நீ கையெழுத்து போட்டு கொடுன்ட்டு. அப்போ கருணாவுக்கு என்ன இது இருக்கும் பாருங்க, நெஞ்சில் திமிரு. அவர் சொல்றாரு, உங்கள்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கல, சுஜாதா தான் வாங்க வந்தேன்னு சொன்னோன்னே கமலஹாசன் வாழ்க்கையில் இல்லாத அதிர்ச்சி. என்ன, நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் தான் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டீங்கன்னு அப்படின்ட்டு. அப்புறம் அவர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு, இவர் வந்துடுறாரு. அடுத்த சில ஆண்டுகள் கழித்து கருணாவும் பவாவும் வந்து சுஜாதாவை பார்க்க போகும்போது கருணா வந்து நினைவு கூர்றாரு, நான் வந்து அந்த கப்பன் பார்க்கில் வந்து உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினேன் அப்படின்னா. ஓ, அந்த ஆள் தானா நீ, நீ எங்கே அங்கே வந்தேன்னு கேட்குறாரு. நீ எவ்வளோ மார்க் வாங்கினேன்னு கேட்குறாரு, டென்த்துலேயே டுவெல்த்துலேயே. இவர் சொல்கிறார், மார்க் சொல்கிறாரு. ஏன் இவ்வளோ மார்க் வாங்கி தான் இங்கேயே கிடச்சிருக்கு, நீ எதுக்கு அங்கே வந்தேன்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் வந்து நீங்கள் அங்கே தானே இருக்கீங்க பெங்களூரில், அதுக்காக தான் நாங்கள் படிக்க வந்தேன். அங்கே படிக்க வந்தியா, நான் இருந்தால் உனக்கு என்னன்னு கேட்குறாரு. அப்படின்னு வந்தேன், சரி அங்கே வந்தேன், அப்புறம் ஏன் என்ன பார்க்க வரலன்னு கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறார், அவர் எழுதி சுஜாதா எழுதக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நல்ல ஒரு ரசிகனுக்கு அழகு என்னன்னு கேட்டால், எழுதுனவனை தேடி போகாமல் இருக்கிறது நீங்கள் தானே சார் எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு. சுஜாதாவுக்கு ஒரே ஷாக் அடித்த மாதிரி ஆகிடுது. ஷா ஷாக் அடித்த மாதிரி, ஓ நான் எழுதிருக்கேன் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அவருடைய மனைவி பேரில் தானே எழுதுறாரு, ரங்கராஜன் தான் அவர் பேர் இல்லையா. சுஜாதாவை கூப்பிட்ற உள்ள கூப்பிட்றாரு, சுஜாதா இங்கே வா, இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ரசிகன் வந்திருக்கான் பாருங்கிறாரு. அதுதான் வந்து சுஜாதாவின் ஆட்டோகிராஃப். அடுத்த கதை வந்து கெட்டகுமரன் கதை. அதை வந்து ஏற்கனவே நம்ம பவா வந்து அதனுடைய கூரை சொல்லிட்டார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஸ்கூல் அதான் மையமாக இருக்கிறது. அதற்கு முப்பத்தி ரெண்டு வழிகள், ஹெட்மாஸ்டருக்கு நாலு வழி தான் தெரியும். அங்கே வேலை செய்யக்கூடிய அலுவலர்களுக்கு மீதி ரெண்டு மூணு வழிகள் தெரியும். மீதி இருக்கிற வழியெல்லாம் மாணவர்கள் கண்டுபிடித்த வழி. ஒரு வழி அடிப்படையும் போது புதிய வழிகளை அவர் கண்டுபிடித்து கொண்டே போவார்கள். அந்த வகையில் லேட்டாக போகிறது தான் வேற ஒன்றும் இல்லை. ப்ரேயரில் போனால் நிற்க வச்சு அடிப்பாங்கல்ல, அதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட வழிகள். அதுபோல் கருணாவும் அவருடைய நண்பரும் சேர்ந்து ஒரு வழியை கண்டுபிடிக்கிறார்கள். அதை தெரியாமல் என்ன செய்கிறாங்க கேட்டீங்கன்னா, கூட்டு கலக்கணம் பண்ணும்போது நம்ம மட்டும் பண்ணுங்கிறது இல்லாமல் இன்னொருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க மூணு பேரும் சேர்ந்து அதை பயன்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது அந்த பிறகு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகும் பொழுது அப்பொழுது அது அந்த விஷயம் எப்படி அது வந்து டேக்கிள் செய்யப்படுகிறது, அந்த ஹெட்மாஸ்டருங்கிறது ஹெட்மாஸ்டர் அவர் எப்படிப்பட்டவர், அவர் வந்து அதை எப்படி சமாளிக்கிறார், அவருடைய ஆட்டிடியூட் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த கெட்டகுமாரன் கதை. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தவில்லை, அதாவது அவனை நல்வழிப்படுத்துவதன் மூலமாக என்ன செய்யலாம், அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல அது அப்படின்ட்டு. அந்த கதையோட ஒப்பிடும்பொழுது தான் நான் வந்து அன்னைக்கு பவாடி சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி சுஜாதாவுடைய முள்முடி அப்படிங்கிற ஒரு கதை அது அந்த புக்கில் வந்திருக்கு. பார்த்தேன் நான் வந்தோடனே அந்த புக்கை எடுத்து பார்த்தேன். அந்த முள்முடி அந்த முள்முடி கதை எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரிட்டையர் ஆகி ஒரு மா வாத்தியார் வர்றாரு, அவரை கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விட்டு போகிறாங்க சகல மரியாதைகளோடும். வீட்டில் அவர் மனைவியும் கேட்குறாங்க, இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நீ ஒரு தடவை கூட ஒரு பையனை கூட ஒரு சுடுசொல் சொன்னது இல்லையா, பெரம்பெடுத்து அடிச்சது இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்கிறார் அவர். அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பெருமையாக இருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. வெளியில் ஒரு குரல் இருக்குது ஐயா அப்படின்ட்டு. போய் பார்த்தாக்கா அவங்க பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருபத்தி நாலு வயது ஆறுமுகம்னு ஒரு பையன், அவன் இன்னும் பள்ளி படிப்பே முடிக்கல இருபத்தி நாலு வயசுக்கு. அவன் வந்து எங்கள் ஊர்லாம் அப்படி தான் படிப்பான், நானும் தஞ்சாவூர்காரங்களாம், என்ன அந்த காலத்தில் இஷ்டம் போல படிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ கூட ஒரு பையனை கூப்பிட்டு வரான். கூப்பிட்டு வந்து சொல்கிறாரு, அந்த பையன்கிட்ட சொல்கிற இந்த ஆறுமுகம் சொல்கிறான், சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் ஒரு வார்த்தை, என்னன்னு கேட்டிங்கன்னா கிளாஸ் இருக்கிறவங்களாம் எங்களை சேர்த்து பேச சொல்லுங்கள் எல்லாரையும் அப்படின்னு. இவருக்கு ஒன்றுமே புரியல, மறந்துட்டாரு. என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து பையனுடைய ஆங்கில புத்தகத்தை திருடி அட்டையை மாற்றி பழைய புத்தகங்களில் பாதி விலைக்கு வித்துட்டான் அந்த பையன். அதை கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த முறையீடு வந்து இந்த கல் அந்த துறையின் அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் முறையில் அவர்கிட்ட வரும்பொழுது அவர் என்ன தண்டனை கொடுக்குறாரு தெரியுமா? டே, இன்னிலேருந்து இந்த பையனோட யாரும் சேர்த்துக்காகிறான்றாங்க ஒரே வார்த்தை. அன்னிலேருந்து எவனும் பேச மாட்டேங்கிறான் அந்த பையன்கிட்ட. ஒரு வருஷமா யாரும் பேசுறதும் இல்லை. ரெண்டாவது இவருக்கு வந்து விழா நடத்துறதுக்கு வந்து ஆளுக்கு கொஞ்சம் பணம் கலெக்ட் பண்ணுவாங்கல்ல, கார் ரூபாய் எட்டனா, அது கொடுத்தா அந்த பையன் கொடுக்கும்போதே வாங்கிக்க மாட்டேங்கிறான். அவன் வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட அழுகும் போது அவங்க அம்மா வந்துடுது எங்க அந்த வீட்டுக்கு வந்து மன்னிச்சிட்டேன்னு வார்த்தை சொல்லுங்க, பசங்களை கொஞ்சம் சேர்த்துக்க சொல்லுங்கன்ட்டு. இவர் அப்படியே வெட்கி தலை குனிகிறார். என்ன தலை குனிகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி திரும்பி பார்த்தாருனாக்கா அவர் பேர் அனுகூலசாமி, கிறிஸ்டியன். அவர் வீட்டில் வந்து ஒரு இயேசுநாதர் படம் இருக்குது. அந்த இயேசுநாதர் படம் எப்படிப்பட்ட படம்னா உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச படம் தான். ரொம்ப கருணையோட பார்வை இருக்கும், நெத்தியில் வந்து ஒரு முள் கிரீடம் இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த முள் மகுடம்ங்கிற அந்த கதை. அந்த இந்த கதையை படிக்கும்போது எனக்கு அந்த கதை ஞாபகம் வருது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதே ஆட்டிடியூட தான் இந்த ஹெட்மாஸ்டர் இருக்கிறார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, கருணையோடு இருப்பது, நல்வழிப்படுத்துவது அப்படின்னு. அதில் வந்து என்ன கேட்டீங்கன்னா, அதை தாண்டி போகும்பொழுது அது இந்த கதையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதையினுடைய முன்னுரையில் வந்து முத்துலிங்கம் எழுதுவது போல கதையை மையக்கரு தாண்டி கொண்டு போகாமல் இருப்பது எப்படின்னு. என்ன எங்கே அது தெரியுமா எனக்கு தெரிஞ்சது, என்ன தெரிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் வந்து பதிமூணு கொஸ்டின் பேப்பர் லீக்கை எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுல இருந்து டென்த்து கொஸ்டின் பேப்பர் வந்துருக்குது, சீல்டு கவரில் வரும். அதை வந்து வேற ஒரு ரகசிய வழியை பயன்படுத்தி இவங்க போய் வந்துகிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் கவரை பிரித்து எடுத்துட்டாங்க. யாருன்னு தெரியாது, பிரச்சனை அது இல்லை, அது உள்ளே போகல. யார் திருடினா மீதி பத்து என்னாச்சு அப்படிங்கிற கேள்விக்குள்ளெல்லாம் போகாமல் அது அதை அதோட க்ளோஸ் பண்ணிட்டு ஹெட்மாஸ்டரோட கதையை முடிக்கிறது. அதுதான் முத்துலிங்கம் சொல்கிறாரு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல எழுத்தாளருக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, கதையை எங்கே ஆரம்பிக்க வேண்டும், எங்கே முடிக்க வேண்டும் என்று தெரியணும். அது தெரியலனாக்கா சேருக்கு நாலு காலுக்கு பதிலாக அஞ்சாவது கால் வச்சு விட்டுருவாங்கன்னா, அதனால தான் ஐந்தாவது கால்னு தலைப்பு வச்சிருக்கிறார் அவர். இப்படி நிறையா அந்த கதைகள் இப்படி ஒவ்வொரு கதையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுவாரஸ்யமாக அதை வந்து நம்ம பார்த்துட்டே போகலாம். அதில் வந்து உயிர் நீர்னு ஒரு கதை இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, எப்படி வந்து கர்ணாவுக்கு வந்து இந்த ஜெயமோகனை படித்து படித்து ஒரு வேளை அந்த ஆசை வந்துருச்சா என்னன்னு தெரியல. எப்படின்னா இந்த ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கதையெல்லாம் இன்டர்பிரேட் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது. அப்போ நான் படிக்கும்போது இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம புக் ஃபேர் நடக்கும்போது, சென்னை புக் ஃபேர் நடக்கும்போது கலைஞருடைய சிறுகதை தொகுப்பு ஒன்று வந்து மறுபடியும் இப்போ அதை நாட்டுடைமை ஆக்கிக்கிறதுனால மறுபடியும் அதெல்லாம் வெளியில் வந்திருக்கு. அந்த புத்தகத்தை நான் வெளியிட்டு பேசும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதில் வந்து அவர் ஒரு கதை எழுதியிருக்காரு. எப்படி கதை எழுதியிருக்காரு அவரும் வந்து இந்த புராணத்தெல்லாம் ரீஇன்டர்பிரேட் பண்ணுவார்ல. ஆனால் அவர் ரீஇன்டர்பிரேட் பண்ணும்போது சோஷியல் ஜஸ்டிஸ் அதில் இருக்கும் இல்லையா? நளாயினியை பற்றி ஒரு கதை எழுதியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கதைக்கு பேரே நளாயினி தான். நளாயினி வந்து பெரிய கற்பு கரசிங்கெல்லாம் சொல்கிறாங்க. நளாயினுடைய தோழி வருவார். வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்லுவா, என்ன உன்னெல்லாம் ஊரே கற்பு கரசின்னு சொல்லிட்டு இருக்கு. நான் அவன் பொறும் பொறும் பொறுவா உடம்புலாம் அவனுக்கு சிக்கு இது வந்திருக்கு, குஷ்டம் வந்திருக்கு, நான் அவனை வந்து தலையில் தூக்கிட்டு போகாம எனக்கு கையை பிடிச்சி தூக்கிட்டு போக சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னத்தை கண்டேன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ அவ தோழி சொல்லுவா, அவளுக்கு என்ன தெரியுமா ஏன் சொல்லுவா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அடுத்த ஜென்மத்துக்கு நீ பாஞ்சாலியா பிறப்ப, ஒரு கணவனுக்கு அஞ்சு கணவன் இருப்பான் அவனுக்கு. அந்த மாதிரி கதை எழுதுறது யாரு? அவரு. இவரு நீர் நீர் இந்த உயிர் நீர் இந்த மாதிரி எழுதி நீங்கள் பஞ்சாயத்தில் சரியில்லை நீங்கள் பண்ணுறதுங்கிறதையும் நான் இந்த இதில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது வந்து சாமந்தி. அது வந்து முத்துலிங்கம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எழுதுறாரு. இன்ட்ராக்ஷன் என்ன எழுதுறாருன்னு கேட்டிங்கன்னா, அரசுங்கிறது வந்து எப்படி இருக்குது, அரசு அதிகாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, அது வந்து எவ்வளோ இன்சென்சிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப துல்லியமாக கேப்சர் செய்வார். ஒரு விவசாயி வந்து ஒரு விவசாயம் பண்ணிருந்தா அதில் வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கும் பொழுது எவனும் அதை பற்றி விவசாயியை பற்றி கவலைப்படாமல் அவனுடைய அந்த ஆண்டினுடைய மொத்த வருமானத்தை பற்றியும் கவலைப்படாமல் அவன் வேலையை அவன் பார்த்து கொண்டு போவதுங்கிறத மிக துல்லியமாக அந்த இதில் போயிட்டுருக்கு. இப்போ இது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பல கதைகள் இது மாதிரி போயிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன், அதனால் இன்னொரு ஐந்து நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்து விட்டேன். அதில் ரெண்டு மிக முக்கியமான கதைகளை நான் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த பிரியாணின்னு ஒரு கதை, இன்னொன்று வந்து மதுரை வீரன் ஒரு கதை. இது ரெண்டுமே போலீஸ் ஸ்டேஷனை பற்றிய கதைகள் தான். இதில் வந்து ஒன்று வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கர்ணாவோட சைக்கிள் காணா போகுது. சைக்கிளை கண்டுபிடிப்பதற்காக இவர் வந்து போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஹெட் கான்ஸ்டபிளோட போய் இவர் போயிட்டு போயிட்டு தினம் ஸ்டார் பிரியாணியில் அவருக்கு வாங்கி பிரியாணியாக வாங்கி கொடுத்து அந்த கணக்கெல்லாம் நோட் புக்கில் பின்பக்கம் எழுதி வச்சு அது ஹெட்மாஸ்டருக்கு இது இன்ஸ்பெக்டர் கையில் மாட்டி கடைசியில் சைக்கிளும் கிடைக்கல, பிரியாணி வந்து நானூறுரூவாய்க்கு கணக்கு பண்ணது மட்டும்தான் நிற்கிது. ஆனால் அதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருணாவுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து எப்படி இயங்குதுங்கிறதுல நல்லா பழக்கமாகி இவரே போலீஸ் ஸ்டேஷனுடைய ஒரு அங்கமாயிடுறாரு. எப்படி அங்கமாயிடுறாருன்னு கேட்டிங்கன்னா, எப்போ கம்ப்ளைண்ட் வாங்கணும், யார்கிட்ட என்ன செய்யணும், இன்றைக்கி டியூட்டி எங்கே நடக்குது, மீட்டிங் எங்கே போடுறாங்க, மீட்டிங் அப்ளிகேஷன் எப்படி எழுதணுங்கிறது வரைக்கும் இவருக்கு எல்லாம் பழக்கமாயிடுது. ஸ்டூல் அவருக்கு அங்கே ஒரு ஸ்டூல் வேறு போட்டுடுறாங்க. அதே வந்து இவர் ராஜ்பவனுக்கு அடிக்கடி போய் இந்த மசாலா டீ கொடுத்தாங்க, ராஜ்பவனுக்கு போயிட்டு போயிட்டு வராரு இல்லையா, ஹெலிகாப்டர் ஃபிக்ஸ் பண்ண போகும்போது அங்கேயே ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்தீங்கன்னா நமக்கு இப்போ இவ்வளோ சிக்கல் இல்லை, எங்களுக்கு என்ன மீடியேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க பல விஷயத்த.
சரி, அதுக்கப்புறம் வந்து ததும்பும் நீர் நினைவுகள். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவர் ஒரு கிணறு வெட்டும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய அந்த உணர்வு அலைகள் இருக்குல்ல, அது அது வந்து திருவண்ணாமலையில் இருந்தால் மட்டும்தான் அந்த உணர்வுகள்லாம் ஏற்படும். எனக்கோ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கோ அது நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. நாங்கள்லாம் காவிரி நதி தீரத்திலிருந்து வர்றவங்க, எங்களுக்கெல்லாம் கால் தட்டினாலே தண்ணி வர்ற இடங்கள். அதனால் ஐயோயோண்டா நினைப்போம், ஐயோ ஏன்டா தேவையில்லாமல் வந்துட்டு இருக்குன்னு. அதனால் அது சரி. அடுத்தது வந்து இந்த ராங் நம்பர், விரல்கள், இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு கான்டெக்ஸ்டில் எழுதப்பட்டிருக்கிறது. விரல் வந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த மனநிலை, ஒவ்வொருத்தருக்கு இருக்கக்கூடிய மனநிலை எப்படி இருக்குது, திருமணம்ங்கிறதுனால இருந்தாலும் அது எப்படியெல்லாம் அது அங்கே என்னென்ன கூத்துக்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. அது வந்து கதைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு ஆந்த்ரபாலஜிக்கல் ரிஃப்ளெக்ஷன் தான் சொல்லுவேன் என்ன கேட்டிங்கனாக்கா. அது வந்து அனுபவமாக இருந்தாலும் சரி, அது கட்டுரையாக இருந்தாலும் சரி, அந்த வகையில் அது வந்து ரொம்ப இப்போ மொத்தமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத் இந்த கதை புத்தகமோ கட்டுரை தொகுப்போ இது வந்து அந்த வகையில் அந்த வரிசையில் வைக்கத்தக்கது. எந்த வரிசையில் வைக்கத்தக்கது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது முத்துலிங்கமாக இருக்கட்டும் இல்லை சுஜாதாவாக இருக்கட்டும், அதே ஒரு லைனில் அது ஃபிக்ஷனா நான் ஃபிக்ஷனான்னு சொல்ல முடியாத ஒரு இடத்தில், ஒரு தளத்தில், மிக துல்லியமான மொழியில், மிக துல்லியமான அவதானிப்புடன், மிக தெளிவாகவும் மிகச்சரியாகவும் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் கதை வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னாக்கா நான் கதை எழுதுபவன் அல்ல. ஆனால் சுஜாதா இது சுஜாதாவாக இருக்கட்டும் அல்லது வந்து முத்துலிங்கமாக இருக்கட்டும், அவரெல்லாம் கதை எழுதுபவர்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுக்கு உண்டான கச்சிதத்துடன் எழுதும் கை க கை வண்ணம் வந்து கருணாவுக்கு வந்திருக்கிறதுல அவர்கள் பாராட்டுகிறார்கள். அதுதான் என்னுடைய பாராட்டாக நான் அதை அதை கருணாவுக்கு வைத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.